மெட்ராஸ் ஹைகோர்ட் பிரின்சிபல் பெஞ்ச்ல கேட்டிருந்த பிரேயரை தாண்டி எதுக்காக SIT Form பண்ணாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் Form பண்ணாங்க, அது பிரேயர்ல இருந்ததா? அந்த பிரேயர் வந்து PH Dinesh அப்படிங்கிறவர் தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் பிரின்சிபல் பெஞ்ச்ல ரிட்டு போட்டிருந்தாரு. அந்த ரிட்டுல அவர் என்ன போட்டிருந்தாருன்னா, எஸ்ஓபிக்கு வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், அதாவது எப்படி வந்து மீட்டிங் கண்டக்ட் பண்ணோம் அப்படிங்கிற அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை ஃப்ரேம் பண்ணோம், அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஃப்ரேம் பண்ணோம், ஹோம் செக்ரட்டரி ஃப்ரேம் பண்ணோம் அப்படிங்கிற ரெப்ரசன்டேஷனை கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிற பெட்டிஷன் தான் போட்டிருந்தார். அந்த பிரேயரை தாண்டி எதுக்காக SIT Form பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வியை சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு முன் வச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, பிரேயரை தாண்டி எதுக்காக மற்ற பிரேயர்ஸை சுமோட்டோவா கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற அந்த கேள்வியும் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு கேட்டிருக்காங்க. அந்த அஃபிடவிட்டை தாண்டி அந்த கேஸ் வந்து எதுக்காக போடுறீங்க, அதாவது PH Dinesh அவர்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட் பிரின்சிபல் பெஞ்ச்ல போட்ட அந்த ரிட் பெட்டிஷன் மேல தான் special investigation team police officer வச்சு Form பண்ணாங்க. அது மேலதான் இப்ப சுப்ரீம் கோர்ட்ல வந்து மேல்முறையீடு போயிருந்தாங்க டிவிகே. மற்றவங்க எல்லாருமே விக்டிம் ஆனவங்க எல்லாருமே அவங்களும் வந்து சிபிஐ ப்ராப் வேணும் அப்படிங்கிறத சார்ந்து அவங்களும் பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. இண்டிபெண்ட் ப்ராப் சிபிஐ இதோட வேணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வாதங்களும் பிரதிவாதங்களும் வைக்கப்பட்டிருந்தது.